புனித மேரி டொமினிக்கா மஸரெல்லா. இவளுடைய பெற்றோர் குடியானவர். இவள் கடவுளது காரியங்களை நேசித்து வந்தாள். திவ்ய நற்கருணையில் இருக்கும் இயேசுவை உருக்கமாக நேசித்தாள். தேவதாய் மீது இவளுக்கு அதிக பக்தி உண்டு. நோயாளிகளுக்கு சேவை செய்தபோது இவளுக்கும் நோய் வந்தது. இனி கடின வேலை செய்ய முடியாது என்று கண்ட இவள் தையல் வேலையை கற்று ஒரு கடையை ஆரம்பித்தாள். வாலிப பெண்கள் பலர் அங்கு தையல் தைக்கவும் கடவுளை நேசிக்கவும் கற்றுக்கொண்டார்கள். ஒரு நாள் மேரி ஒரு காட்சி கண்டதில் நாட்டுப்புறத்தில் அவள் நடந்து செல்லும் பொழுது ஒரு விசாலமான கட்டிடத்தை கண்டாள். வாலிப பெண்களும் கன்னியரும் அதில் நிறைய இருந்தார்கள். அந்த கட்டிடம் முன்னர் அங்கு இருந்ததில்லை. இவர்கள் அனைவரையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று ஓர் அதிசய குரல் கேட்டது. தாயற்ற பெண்கள் அவளிடம் வந்து தொழில் கற்றார்கள். மாதா சபையினர் இன்னும் ஐவர் உதவி செய்ய அழைக்கப்பட்டனர். இவ்விதம் நன்மை ஏராளமாக விளைந்தது. இவளும் இன்னும் 14 பேர்களும் கிறிஸ்தவர்களின் சகாயியான மரியாளின் புதல்விகள் என்னும் சபையில் சேர்ந்தனர். மேரி தலையாய் நியமிக்கப்பட்டாள். அபூர்வ விவேகத்துடன் சாகும் வரை சபையை இவள் நடத்தி வந்தாள். கடிகாரத்தில் மணியடிக்கும் போது இவ்வுலக வாழ்வு ஒரு மணி நேரம் குறைந்திருக்கிறது, நித்தியத்திற்கு ஒரு மணி நேரம் அருகில் வந்திருக்கிறோம் என்பாள். சிந்தனை: தேவதாயின் மீது நம்பிக்கை வை, அனைத்திலும் அவள் உதவி செய்வாள். ஜெபம்: மரியாயின் மாசற்ற இருதயமே, நீரே என் நம்பிக்கை.